அதிகமா தூங்குறது ஆண்களா பெண்களா? சத்தமா. ஆண்கள் ஆண்களா பெண்களா? பெண்கள், ஆண்கள். இப்போ நான் இதெல்லாம் வேத வசனத்தை வச்சாலும் சொல்றேன் உங்களுக்கு. ஆண்கள் அதிகமா தூங்கணுமா பெண்கள் அதிகமா தூங்கணுமா? ரெண்டு பேரும். மறுபடியும் கவனிங்க, ஆண்கள் அதிகமா தூங்கணுமா பெண்கள் அதிகமா தூங்கணுமா? ஆண்கள் தான் அதிகமா தூங்கணும், பெண்கள் தான் அதிகம் சுத்தமா இருக்கணும். அந்த எல்லா பெண்களும் அப்படி இருக்கிறது இல்லை. சில பெண்கள் பாருங்க, வீட்டுல ஒரு நைட்டி போட்டிருப்பாங்க, ரெண்டு பக்கம் பார்த்தா அடுப்பாங்கிற மாதிரி இருக்கும். எதை திங்குது தின்னுக்கிட்டு கையை துடைக்கிறது இதுதான். கரிச்சலை துணியை பிடிச்சுக்கிட்டு சட்டியை பிடிச்சிட்டு துடைக்கிறது, கழுவிட்டு துடைக்கிறது இங்கதான். ரெண்டு பக்கம் தொடச்சி தொடச்சி அது என்ன அடுப்பாங்கிற மாதிரி இருக்கும். சுத்தமாட்டா இருக்கு. இவர் இதெல்லாம் பார்த்திருக்காரான்னு சொல்றீங்களா? அப்புறம் எப்படி உங்களுக்கு சொல்ல முடியும்? அவ என்ன செய்யறது? நல்ல புத்தியுள்ள என்ன செய்வாங்க? தோழர் டவல் போட்டுப்பாங்க, அப்படித்தானா? அதுல பக்கத்துல ஒரு டவல் துண்டு வச்சிருப்பாங்க. கடைக்கு வர உடனே அதில் போய் தொடச்சிருவாங்க. நீட்டா சுத்தமா இருக்கும். பொதுவாக இப்ப என்ன செய்யறது இருக்கட்டும், வசனத்துக்குள்ள போவோமே. இப்போ மறுபடியும் கேட்கிறேன், ஆண்கள் அதிக சுத்தமா இருப்பாங்களா பெண்கள் அதிக சுத்தமா இருப்பாங்களா? ஊழியக்காரங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆண்கள் நோ, பெண்கள் தான் சுத்தமா இருப்பாங்க. ஏன்னா இப்போ ஒரு ரூம்ல தனியா இருக்கு, நாலு பசங்க இருக்கிறான்னு வைப்போம். அவங்க ரூம்ல போய் பார்த்தா எப்படி இருக்கும்? ஒன்னு பேண்டை தூக்கி ஊறி அங்க போட்டிருக்கும், சட்டையை கலத்தி அங்க போட்டிருக்கும். அதை கூட்டவும் மாட்டாங்க, துடைக்கவும் மாட்டாங்க, தின்னுக்கிட்டு அதையெல்லாம் அதிலே போடுவாங்க. சுத்தமா இருக்குமா? அதே தான் நாலு பிள்ளைகள் இருக்க ரூம்ல போய் பார்த்தா அது என்ன செய்ய, துணியெல்லாம் மடிச்சு அங்க வச்சிருப்பாங்க. அப்படிதானா? அங்க சாப்பிட்ட தட்டெல்லாம் கழுவி அது நீட்டா வீட்டை தொடச்சி கூட்டி வச்சிருப்பாங்க. இது இப்போ அவ யாருடைய மிஸ்டேக் இது? நான் சொன்ன ஆண்டோடைய மிஸ்டேக். நான் தப்பா புரிஞ்சிடுவாங்க. ஆண்டோடைய படைப்பு அப்படி. நல்லா புரிஞ்சிடுங்க. பெண்கள் தான் சுத்தமா இருக்க வேண்டும், இருப்பாங்க. ஆண்கள் கொஞ்சம் சுத்தம் குறைவா தான் இருப்பாங்க. ஏன்னா ஆண்களை படைச்சது மண்ணுல, பெண்ணை படைச்சது எலும்புல. புரியுதா உங்களுக்கு? அப்ப மண் எப்படி இருக்கும்? மண்ணா தானே இருக்கும், அது கரகரையான இருக்கும். பொதுவாக ஆண்களோட பெண்களும் கொஞ்சம் கலரா இருப்பாங்க, அதிகமா இருக்கும். ஏன்? இது மண்ணிலேருந்து படைச்சது, அது எலும்புலேருந்து படைச்சது. புரியுதா? எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் அங்க உள்ள வசனம் இருக்கு. ரெண்டாவது, இந்த ஆண்கள் தான் அதிகமா தூங்குவாங்க. தூங்குறவங்க தப்பு சொல்லக்கூடாது, தூங்கிட்டே கிடக்குன்னு சொல்லி சண்டை போடக்கூடாது. ஏன்னா அப்படியே ஆண்டவர் முதலாவதே ஆதாம ரொம்ப தூங்க வச்சுதான், அப்படிதானே? அவன் சரியா தூங்காம முழிச்சு முழிச்சு பார்த்துருந்தான்னா அவனுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுத்து நல்ல தூங்க வச்சுதான் என்ன செய்தார், ஒரு ஆபரேஷன் பண்ணி ஒரு எலும்பு ஒரு எலும்பெடுத்து ஒரு ஏவாளை கொண்டு வந்தார். அப்போ இதெல்லாம் ஆண்டோடைய படைப்பு. அதனால ஒன்னை பார்த்து ஒன்னை இது எதுக்கு சொல்றேன்னா குறை சொல்லிட்டு இருக்க கூடாது. அது அப்படித்தான் இருக்கும். சில சில வீட்டுல அதுக்கே சண்டை போடுவாங்க, சும்மாவா அது சுத்தமே இல்லை, சுத்தமா தான் ஆம்பளை இருக்கணும். சிலவன் குளிக்கவும் மாட்டான், தலையும் செய்ய மாட்டான், பனையார மனுஷனை மாதிரி அப்படியே நடந்துட்டு இருப்பான். படிச்சிருப்பாங்க, படிச்சதுக்கும் அவன் வாழ் லைஃபுக்கும் ஆளை பார்த்தாலும் தெரியாது. அதை எப்போதுமே நீட்டை எப்போதும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சுத்தமா இருந்து பழகணும். அல்லேலூயா. நீங்க ஜெபிக்க போறீங்க, நிறைய பெண்களுக்கு எல்லாம் தப்பா நினைக்காது. நிறைய பெண்கள் எல்லாம் என்ன செய்யாங்கன்னா சும்மா போவாங்க, ஆபீஸ் போறாங்க, வேலைக்கு போறாங்க, காலெல்லாம் பார்த்தா அடி காலை அழு அடுப்பாங்கிற மாதிரி இருக்கும். நீட்டா போக மாட்டாங்க, சுத்தமா போக மாட்டாங்க, கழுக மாட்டாங்க. சர்ச்சுக்கு போவாங்க, ஒரு பிரேயருக்கு போவாங்க. இதெல்லாம் நல்லா கவனிக்கணும். ஆண்டோடைய ஆலயத்தை ஆண்டவர் என்ன கையை கால்களை கழுவ சொன்ன, அப்படிதான் கையை கழுவ சுத்தமா இருக்கணும். அவ எல்லாம் இதெல்லாம் ரொம்ப ஒரு குடும்பம்னு சொன்னா ரொம்ப நீட்டா பிள்ளைகள் அப்படிதான் அதை பழகும். பிள்ளைகள் அப்படியே பழகும். அல்லேலூயா.
அப்ப என்ன அழுக்கு கால போய் பெட்ல ஏறக்கூடாது. அப்ப இதெல்லாம் நீங்க சின்னதிலேயே நீங்க முதலாவது செய்துட்டு பிள்ளைகளுக்கும் அதை கற்றுக் கொடுத்து அப்படி இருந்தா அந்த குடும்பம் ரொம்ப ஒழுக்கமா இருக்கும். அல்லேலூயா. பிள்ளைகளை குடும்ப ஜெபத்துல நீங்க வைக்கணும். எங்களுக்கு ஒரு சகோதரன் உண்டு, நிறைய இருக்காங்க. ஒரு வீட்டுல ரெண்டு பிள்ளைகள், ஒரு பையன் ஒரு பிள்ளை. இந்த ரெண்டு பேரும் அந்த வீட்டுல குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க. பண்ணும்போது ரெண்டு பிள்ளைகளும் ரெண்டு பையனுடைய பக்கத்திலே போய் தான் இருக்கும். ஒரு மணி நேரம், குறைந்த ஒரு மணி நேரம் அவங்க நல்ல பாட்டு பாடி ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசி நல்லா குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க. அந்த பிள்ளைகளும் அந்த நேரத்தை முழங்கால தான் நிக்க நிக்க வைப்பான் அந்த அப்பங்காரன், இல்லைன்னா விட மாட்டான், விரட்டுவான். அது என்ன முழங்கால் என்று என்ன செய்யும், அந்த பிள்ளைகள் நல்ல ஆண்டவரை பாடி துதித்து ஜெபிக்கும். இன்னைக்கு அந்த பிள்ளை நல்ல ஒழுக்கமா மற்ற பிள்ளைகளுக்கு ஸ்கூல்ல படித்தாலும் நல்ல பிரில்லியன்ட் ஸ்டூடெண்டா இருக்கு, நல்ல அறிவுல வளருது, ஒழுக்கத்துல வளருது. இந்த பிள்ளைகளை பார்க்கும்போது அது ஒரு ஆச்சரியமா இருக்கு. இந்த காலத்தில் அவனுக்கு எல்லா வசதியும் இருக்கு, நல்ல கோடிக்கணக்கான சொத்து பணம் எல்லாம் இருக்கு. ஆனா அவன் என்ன சொல்லுவான், பிள்ளை கேட்டோன்னு அவன் வாங்கி கொடுக்க மாட்டான். நீ ஜெபம் பண்ணி வாங்க, கத்திரிக்காய் வாங்கி ஜெபம் பண்ணு, இப்ப எல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிடுவான். இந்த பிள்ளைகள் ஆண்டவரே எனக்கு வேணாப்பா, அதை ஜெபம் பண்ணு. ஏன்னா பாருங்க, பிள்ளைகளை ட்ரைனிங் கொடுக்க பாருங்க. சிலருக்கு அப்படி இல்லை, அது வேண்டாம்னாலும் என்ன வச்சுக்க, இந்த வச்சு இப்படி இப்படி அப்படின்னு அவன் பிள்ளை கஷ்டம் என்னன்னு தெரியணும். அவன் அந்த அவன் என்ன செய்ய, நிறைய சர்ச்சுக்கு வெளியெல்லாம் கட்டி ஊழியத்து உதவி செய்வான். அந்த பிள்ளைகளுக்கு சரியா ஃபீஸ் கட்ட மாட்டான் ஒழுங்கா. அந்த பிள்ளை நாலு முறை முக்கால் அழுது டேடி டேடி டேடின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் ஃபீஸ் கட்டுவான். ஏன்னா அது எதுக்கு ஒரு ரூபாய் பணம் இல்லாதனால இல்ல, இந்த பிள்ளைகளுக்கு கஷ்டம் என்னன்னு தெரியும். நாளைக்கு இந்த பிள்ளைகள் எல்லாம் நல்ல கஷ்டத்தை புரிந்து வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளை அப்படியே வளர்ப்பாங்க. எங்களோட வாழ்க்கையிலே அப்படி என்ன செய்யப்பட வேண்டும், நல்ல ஒரு தேவ பயத்தை நீங்கள் முதலாவது மாதிரியா பெற்றோர்கள் விளங்க வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இப்போ நேரம் பாது முடிக்க போறோம். இப்ப சில வீட்டுல மாமியார் மருமகள் எல்லாம் இருக்காங்க. இங்க அப்படியெல்லாம் இருக்கீங்களா? அது ஒண்ணு ஏன் விட்டு வைக்கணும்? அல்லேலூயா. மாமியார் சில சொல்லுவாங்க, மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம் என்று சொல்லுவாங்க. மாமியார் என்ன பண்ணாலும் அது பெருசா தெரியாது. மருமகன் சின்ன தப்பு பண்ணிட்டாலே அது பெருசா ஊதி அப்படியெல்லாம் பாரு பாரு இவன் வந்தா பாரு, என் வீட்டுல வந்து யாருன்னா பாரு, அது பண்றத பாருன்னு சொல்லி நாலு பேர்ட்ட பப்ளிசிட்டி பண்ணுவாங்க. ஆனா இவங்க பண்ற அட்டூழியத்தை யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. அல்லேலூயா. ஆனா மருமகளும் என்ன செய்யணும்? மாமியார் மருமகள் மகள், உன் வீட்டுக்கு வந்த மகள். இப்ப ஏன்னா நல்லா கவனிக்க வேண்டும். புருஷன் அந்த புருஷன் வீட்டா ஒரு பெண் உங்க வீட்டுக்கு வந்தா அது உங்க பிள்ளை. இப்ப நான் சொல்வது கல்யாணம் நடத்தும் போதெல்லாம் சொல்லுவேன். இப்ப ஒரு பிள்ளைக்கு இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் நடக்குன்னு வச்சிருங்க.
அவ புருஷன் பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு போறான். இவ ஒரு எண்பது வருஷம் உயிரோடு இருக்கிறான்னு வைப்போம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எண்பது வருஷம் உயிரோடு இருக்கிறான். அப்போ எத்தனை வருஷம் இருக்கு? இருபத்தஞ்சுக்கு எண்பதுக்கு எத்தனை வருஷம்? சீக்கிரம் ஐம்பத்தைந்து வருஷம். இப்ப ஐம்பத்தஞ்சு வருஷம் எங்க வாழ்றா? புருஷன் வீட்டுல வாழ போறோம். அப்போ பெற்றோர் பிறந்த வீட்டுல பெற்றோர் வீட்டுல வாழ்வது இருபத்தஞ்சு வருஷம் தான். ஆனா புருஷன் வீட்டுல வாழ்வது ஐம்பத்தஞ்சு வருஷம். அப்படியானா அந்த பிள்ளையை இந்த புருஷன் புருஷன் வீட்டார் எப்படி வைத்திருக்க வேண்டும், எப்படி எந்த அளவிலே அவள் நடத்த சந்தோஷப்படுத்தி நடத்த வேண்டும் என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். மருமகதானே சொல்லி அப்படியே இல்லை, அது மருமகள் நினைக்கணும். எங்க அம்மா நீ உனக்கு தாய் தப்பெல்லாம் அந்த அவங்க தான். இனி அடுத்த தாயின் தவறை விட்டு புருஷன் மனைவியோடு புருஷனோட சேர்ந்திருப்பான்னு வேதம் சொல்லுது. அவங்க எல்லாமே இது. அப்ப அந்த குடும்பத்தை நீ நேசித்து அதை செய்ய வேண்டும். ஒரு வீட்டுல கல்யாணம் நடத்தி ஒரு பெண்ணை கொண்டு வந்தாங்க. வந்த உடனே முதல்ல அடுத்த ரெண்டாவது நாள் மாமியார் மருமகளை கூட்டி சொன்னா, என் மருமகளே, நம்ம வீடு மற்ற வீடு மாதிரி இல்லை, இது ஒரு சட்டசபை மாதிரி. என்ன மாதிரி? அதாவது எம்ம உன் மாமனார் இருக்க பாருங்க, என் புருஷன் மாமனார், அவர் தான் சீஃப் மினிஸ்டர், தலைவர் நம்ம வீட்டுக்கு. அவர்கிட்ட உள்துறை சில முக்கியமான டிபார்ட்மெண்ட் எல்லாம் அவர்கிட்ட இருக்கும். நான் என்ன செய்வேன், மனை மாமியா என்ன என்ன செய், என் கையில அந்த ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் என் கையில இருக்கும், நான் வச்சிருப்பேன். உன் புருஷன் இருக்கான் பாரு, என் மகன், அவன் கையில என்ன இருக்கும்? அந்த வாட்டர் போர்டு, அந்த எலக்ட்ரிசிட்டி, அப்ப என்ன செய்யறது, இந்த பிடபிள்யூடி, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் எல்லாம் என்ன செய்யும், அவங்க கையில இந்த போக்குவரத்து எல்லாம் இதெல்லாம் அவங்க பார்த்துக்குவான். அடுத்து உனக்கு நாத்தனா இருக்க பார், என் மகா ஒருத்தி இருக்கா, அவ என்ன செய்வான், அந்த நெசவு தொழில், அப்ப இந்த டெக்கரேஷன், இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் அவ பார்த்துக்கிடுவான். நீ எந்த டிபார்ட்மெண்ட்டை எடுக்க போற விரும்புறேன்னு கேட்டான். உனக்கு எந்த துறை வேணும் அப்படின்னு கேட்டான். அவ சொன்னா, ஐயோ அத்தை, எனக்கு எதுவுமே வேண்டாம் அத்தை, நான் எதிர்கட்சியா இருக்க விரும்புகிறேன். அப்படின்னா தான் அடிக்கடி வெளிநடப்பு செய்ய முடியும். எப்படி இருக்க விரும்புறேன்? எதிர்கட்சியா இருக்க விரும்புறேன். எனக்கு உங்க ஒரு துறையும் வேண்டாம், ஒரு டிபார்ட்மெண்ட் வேண்டாம், ஒரு பிரிவு எனக்கு வேண்டாம், ஒரு பொறுப்பும் வேண்டாம், நான் எதிர்கட்சியா இருக்கிறேன். அப்பதான் அடிக்கடி வெளிநடப்பு செய்ய முடியும். இப்படி நிறைய குடும்பங்கள் இங்க அப்படியெல்லாம் இருக்கா? அல்லேலூயா. அப்ப இதெல்லாம் நம்ம என்ன சிந்திக்க வேண்டும்? இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்.